Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸ் கட்டிங் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே நம்ம நேர் கட்டிங் தான் போடுவோம். இது வந்து கிராஸ் கட்டிங். இந்த கிளாத்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது நல்லா எப்படி வந்து இழுத்தா இப்படி இதாகுது, லூஸ் ஆகுது அப்படின்னு. இந்த ரெண்டு கிளாத்துமே சேம் அதே இதுதான். இது சைஸும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸு. இது எத்தனை இன்ச் ப்ளவுஸ் அப்படின்னு நம்ம எப்படி பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்படி பேக் சைட் திருப்பி வச்சு இந்த இடத்த நம்ம அளந்தோம் அப்படின்னா இது எத்தனை இன்ச் சைஸ் ப்ளவுஸ் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிரும். பொதுவாகவே ப்ளவுஸ் கட்டிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மெஷர்மெண்ட் எதுவுமே வந்து எடுக்கிறதே கிடையாது. இது மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 24 இன்ச் இருக்குது. அப்படின்னா வந்து அப்படியே டபுளாக பண்ணோம்னா 48 இன்ச் வருது. கொஞ்சம் பெரிய ப்ளவுஸ் தான் இது. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி நான் கட்டிங் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் இன்றைக்கும் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். கஸ்டமர் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை வந்து எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு 1.5 இன்ச் இறக்கம் வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது இடுப்பு வந்து ஒரு அரை இன்ச் லூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, டைட்டாக இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறமே இந்த வி வந்து நான் எப்பயுமே நல்லா கட்டு கட்டி தான் வந்து தைச்சி கொடுக்குறேன். இருந்தாலும் அவங்களுக்கு இன்னுமே வந்து நல்லா இன்னும் ஒரு 2 தையல் வந்து சேர்த்தி கூட போட்டு தைச்சி தர சொல்லியிருக்காங்க. இது வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்த ப்ளவுஸ் தான். இது வந்து அவங்களுக்கு ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு 1 மீட்டர் வேணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1 மீட்டர் கண்டிப்பாக வந்து பத்தவே பத்தாது. இவங்க வந்து ஒரு 1.25 மீட்டர் அந்த மாதிரி தான் வந்து எடுப்பாங்க. நான் உங்களுக்கு அளந்தே காட்டுறேன் இது வந்து எத்தனை மீட்டர் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு. இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 122 பாயிண்ட், அதாவது 1.25 மீட்டர் வந்து எடுத்திருக்கிறாங்க. ஆனால் கட்டிங் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து கட் பண்ணுவாங்க. இப்போ இதை வந்து வச்சு நம்ம 2 ப்ளவுஸ் வந்து கட்டிங் போட போகிறோம். அதனால வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு மடிச்சுக்கிறேன். ஒரே அளவில் 2 ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து 1 by 1 வந்து போட தேவையில்லை, ஒட்டுக்கா அப்படியே போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பெரிய ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் கொஞ்சம் டைம் வந்து சேர்த்தி பிடிக்கும். இப்போ இது எல்லாமே வந்து நம்ம கரெக்டாக ஈவனாக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் 44 2 2 ஒரு கிளாத்தை ரெண்டாக மடித்து போடுறேன். மடித்து போட்டதுக்கப்புறமேலே எங்கேயாவது இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருந்தது அப்படின்னா பண்ணிக்கோங்க. நல்லா நீட்டாக எடுத்து விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு ஸ்டிச் பண்ணுறப்ப எங்கேயுமே வந்து இதாக இருக்காது.
இது வந்து பீஸில் தான் அவங்க வந்து கிழிச்சிருக்கிறாங்க. ஏன்னா 1 மீட்டர் பிட்டு அந்த மாதிரி தானே வரும், நமக்கு 1.25 வராது இல்லைங்களா, அதுக்காக தான். இப்போ இதை நான் அப்படியே ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கிறேன். துணி எவ்வளோ மீதியாக நம்ம இதில் வந்து கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கம்மி பண்ணிக்கணும். இல்லைன்னா வந்து நமக்கு அது வந்து பத்தாது, துணி வந்து பத்தாது. இப்போ ஃபஸ்ட்டு கை வந்து கட் பண்ணிடலாம். கைக்கு பார்த்தீங்கன்னா மடித்து தைக்கிறதுக்காக இவ்வளோ விட்டுருக்கிறேன் நான். இது எவ்வளோ அப்படின்னு நான் அளந்து சொல்கிறேன். ஏன்னா இது எம்மிங் தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால 1.25 இன்ச் வந்து விட்டுருக்கிறேன். அடுத்தது ஒரு 1.5 இன்ச் இறக்கம் வந்து வச்சுக்க சொல்லியிருக்காங்க கையே, அதனால அந்த 1.5 இன்ச்சையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பிளவுஸோட கொக்கி பக்கத்தை எடுத்துடலாம். கொக்கி பக்கத்தை எடுத்து இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கைக்கு நேர் நம்ம வந்து கரெக்டாக வச்சிடலாம். இந்த கோட்டில் இந்த மாதிரி கைக்கு நேர் வச்சுட்டு கையை வந்து கரெக்டாக எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த ஓவர்லாக் வருது இல்லைங்களா, அந்த ஓவர்லாக் வர இடத்துல வந்து ஒரு மார்க் வந்து பண்ணிக்கிருக்கிறேன். இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தையல்லேருந்து ஒரு 1/4 இன்ச் மேலே அந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணியிருக்கிறேன். நம்ம எக்ஸ்ட்ராவாக தையல் போடுறதுக்கு தேவையான அளவு துணி வந்து விட்டுறலாம். அடுத்தது இந்த டாட் பிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, இந்த டாட்டை இப்படி திருப்பி விட்டுறேன். அது வரையும் இந்த துணி எங்கேயுமே வந்து ஆடக்கூடாது, அதே மாதிரி தான் இருக்கணும். இப்படி திருப்பி விட்டுட்டு இந்த சைடில் என் கை இருக்கிற இடத்துக்கிட்ட நான் ஒரு மார்க் பண்ணிடுறேன். அடுத்தது இதோட அடி துணி இருக்கும், இந்த அடி துணியை இப்படி எடுத்து வச்சு இந்த இடத்துல நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப வந்து கொடைஞ்சி வெட்டுற மாதிரி வந்து இல்லை, அதனால வந்து நான் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி வந்து கை வந்து கட் பண்ணிக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நமக்கு கையோட லென்த் வந்து மொத்தமாக எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தா 12 இன்ச் வந்து வருது. அப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா 12ல பாதி 6 இன்ச் வந்து இருக்கணும். 6 இன்ச்சுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இந்த இடத்துல 7 இன்ச்சே வந்து வருது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கும் கம்மியாக தான் இருந்துடக்கூடாது. லைட்டாக மட்டும் இந்த இடத்துல குடஞ்சி நான் வெட்டிக்கிறேன். வெட்டிட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். நம்ம கத்திரிக்கோல் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே கொஞ்சம் ஷார்ப்பாக வச்சுக்கிறது பரவாயில்லை. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இது பண்ணுவேன், சாணம் பிடிப்பேன்.
ஆனால் இந்த கிளாத் கொஞ்சம் ரொம்ப மொத்தமாகவே இருக்குது, கட் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால. இது வந்து மொத்தம் 4 கிளாத் வருது இல்லைங்களா மடிச்சு போட்டதுனால. அதனால் இப்போ இதில் வந்து நான் ரெண்டு ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்துட்டு நம்ம வந்து குடஞ்சி வெட்டிடலாம். கீழேருந்தே குடைய தேவையில்லை, இப்படி நடுவில் மட்டும் குடஞ்சோம்னாவே போதும். அதுக்கப்புறம் மேலே ஒரு சின்னதாக கட் கொடுத்துடலாம் சென்டர் பாயிண்ட்க்கு. அடுத்து கீழேயும் மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு கட் கொடுத்துடலாம். அடுத்தது இப்போ நம்ம பேக் நெக் வந்து போட்டுக்கலாம். அது போகவே பாருங்க, மீதி நம்மக்கிட்ட இவ்வளோதான் கிளாத் இருக்கு. இந்த கிளாத் வச்சு தான் வந்து நம்ம வந்து பேக் நெக்கும் இதுவும் வந்து எடுக்கணும். நான் இதை அப்படியே திருப்பி இந்த சைடில் வர மாதிரி போட்டுக்கிறேன். அந்த கிளாத்தை விட இந்த கிளாத்தில் மார்க் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும் அப்படிங்கிறதுக்காக இந்த கிளாத் வந்து நான் போட்டிருக்கேன், மாற்றிருக்கேன். அடியில் வந்து அந்த துணி இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி 2-3 ப்ளவுஸ் போட்டு கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த துணி வந்து மடங்கி மடங்கி போயிடுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பின் போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஸ்டாப்லர் பின் வச்சு பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ வந்து பேக் நெக்கில் எல்லாமே நம்ம எந்த விதமான இறக்கமுமே வந்து வைக்க போகிறதில்ல. துணி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு இன்ச்சுக்கு மட்டும் விட்டுட்டு இது அப்படியே ஒரு ஃபோல்டிங் தான் பண்ண போகிறோம். ஒரு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு இது கரை பீஸ் தானே அப்படிங்கிறதுனால ஒரு ஃபோல்டிங் மட்டும் பண்ணிக்கலாம் நம்ம. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பேக் நெக்கோட சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிடலாம். பேக் நெக்கோட சென்டர் பாயிண்ட் எப்படி பார்க்கறது அப்படின்னு உங்கள்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி 2 டாட் பிடிச்ச இடத்தையும் வந்து ஒன்றா வச்சுக்கோங்க, சைடு டாட் போட்டது. அடுத்தது இதுலேருந்து இப்படி பேக் வச்சோம் அப்படின்னா இதோட சென்டர் பாயிண்ட் வந்து வந்துடும். அடுத்தது மேலே கழுத்துக்கிட்ட வந்து இந்த மாதிரி 2 ஷோல்டரையும் ஜாயின் பண்ணுற இடத்துல ஒன்றா வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்துல பார்த்தாலும் நமக்கு சென்டர் பாயிண்ட் வந்துடும். இதுதான் இந்த பிளவுஸோட சென்டர் பாயிண்ட்டு. இப்போ இந்த அளவை நம்ம வந்து இந்த இடத்துல அளந்துக்கிறோம். பாருங்க, இந்த மாதிரி வந்து இந்த அளவை இந்த இடத்துல அளந்துக்கிட்டேன். அடுத்தது இதோட ஷோல்டர் ஹைட்டையும் வந்து நம்ம அளந்துடலாம். பிளவுஸோட உயரம் எவ்வளோ வருது அப்படின்னு. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டாட் பிடிச்ச இடத்த இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த ஷோல்டரோட சென்டர் பாயிண்ட் கிட்ட இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி ஹைட் எடுத்தோம் அப்படின்னாவே நமக்கு வந்து வந்துடும். இதோட ஹைட்டை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
இதில் எப்படி தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணாலும் இந்த பட்டிக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வேறு கலர் வந்து கொடுத்து தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. அடுத்தது இப்போ நம்ம வந்து பேக் நெக்குக்கு வந்து மார்க் பண்ணிடலாம். அளவு எல்லாமே குறிச்சிட்டோம், இப்போ மார்க் பண்ணிடலாம் நெக்கை. இதே மாதிரி சென்டர் பாயிண்ட் எடுத்த இடத்துல சென்டர் பாயிண்ட் நேராக வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் சொல்லித்தர மெத்தடு ரொம்ப ரொம்ப ஈஸி. அதனால் வந்து நீங்களும் வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். அளவு ப்ளவுஸ் மட்டும் இருந்தாலே போதும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வச்சாலே போதும், இந்த நெக் வந்து இப்படி உக்காந்துக்கும். நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு மார்க்கிங் மட்டும் பண்ணிக்கலாம். எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டாலே போதும். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதை அப்படியே வந்து திருப்பிட்டு இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் டிஸ்டன்ஸ், இந்த சைடில் இருந்து ஒரு 1/4 இன்ச் டிஸ்டன்ஸ் விடுறேன். அடுத்தது இந்த சைட்லேருந்தும் வந்து ஒரு 1/4 இன்ச் டிஸ்டன்ஸ் விடுறேன். விட்டுட்டு இந்த கீழெல்லாம் இருக்கிற இடம்லாம் கரெக்டாக வச்சுக்கிறேன். இந்த ஆம்கோல் கிட்ட இந்த சென்டரையும் கரெக்டாக வச்சுட்டு இந்த ப்ளவுஸை வந்து கரெக்டாக அப்படியே வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு அதுக்கப்புறமே நம்ம ஆம்கோல் கிட்ட மார்க் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி எடுத்து நம்ம வந்து கரெக்டாக வச்சுட்டு இந்த கீழே இருந்து இந்த ஆம்கோல் கிட்ட எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்துட்டு அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் மேலே தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இது நம்மளோட ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து கொடஞ்சு பாகம் வந்து வெட்ட போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைட்லேருந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளியிருக்கேன், அந்த சைட்லேருந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளியிருக்கிறேன், இந்த இடத்துல இருந்து ஒரு 1/4 இன்ச் மேலே வந்து தள்ளியிருக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 விரலை 3 இடத்துல வச்சுக்கிறேன். இந்த கோட்டோட நடுப்பகுதியில் தான் வைக்கணும். இதுதான் கோடுன்னு நான் சொல்கிறேன். அந்த கட்டிங் வந்து ஸ்டிச்சிங் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல ஜாயின் பண்ண இடம், அதுதான் கோடுன்னு சொல்கிறேன். அந்த இடத்துல இந்த மாதிரி கையை வச்சுக்கிட்டு இதை அப்படியே திருப்பி அந்த 3 விரல் வர இடத்துல மார்க் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நம்ம மார்க் பண்ணிட்டு எடுத்துடலாம் ப்ளவுஸை. இப்போ இந்த இடத்துல எல்லாமே நம்ம வந்து கோடு போட்டுக்கலாம். இது வந்து சரியான அளவு, அது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு, இது வந்து ஆம்கோல் நம்ம எடுக்கிறதுக்கான அளவு. ஓகேங்களா? இப்போ ஆம்கோல் வந்து வளைவு எடுத்தாச்சு. இந்த நெக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு இதையும் இது பண்ணிக்கலாம். இதையும் வந்து ஒரு கட் கொடுத்துடலாம். இப்போ நம்ம அளவு மார்க் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா, இந்த அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி ரவுண்ட் நெக் நான் வந்து கட் பண்ணுறேன். கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வயசானவங்க தான், கொஞ்சம் பாடியாக இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணுறோம்.
ஆம்கோல் கிட்டலாம் அவங்களுக்கெல்லாம் எந்த இடத்துலையுமே சுருக்கங்கிறதே வர்றதே கிடையாது. நல்லா நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யாராவது வந்து இந்த மாதிரி எல்லாம் சொல்லும்போது அதை கேட்குறப்ப நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் அப்படிங்கிறது அதுக்கு வந்து ஒரு ஈடு இணையே இல்லாத ஒரு சந்தோஷம்தான். உங்களுக்கு அந்த மாதிரி தான் தோணும் அப்படின்னா நீங்களும் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பேக் நெக் வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்தது ஃப்ரண்ட் நெக் வந்து கட் பண்ண போகிறோம். மீதி இருக்கிற கிளாத்தை இது அப்படியே களையாமல் இதே வாக்கில் நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்படி கிராஸில் வர்ற மாதிரி இப்போ போட்டு அளவு ப்ளவுஸில் எப்பயுமே வந்து கொக்கி பக்கம் தான் நான் வந்து அளவு எடுக்க வச்சுப்பேன். இப்போ கொக்கி பக்கத்துக்கு நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. உங்களுக்காக திருப்பி வந்து நான் வச்சு காட்டுறேன். இதில் எதுவுமே பண்ண தேவையில்லை. நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுஸை எடுத்துட்டு கிராஸ் வந்து ஃபஸ்ட்டு கரெக்டாக போட்டுக்கோங்க. ஏன்னா கிராஸ் கரெக்டாக போட்டால் தான் கஸ்டமர் போடும்போது அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். எப்படி கிராஸ் பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்து இப்படி கார்னராக போகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்து கிராஸ் போட்டுக்கோங்க. அடுத்தது எல்லா பக்கமுமே சைஸ் வந்து கரெக்டாக இருக்கா, நம்ம மார்க் பண்ணோம்னா எங்கேயுமே வந்து பத்தாமல் போயிட போகுது. அதனால வந்து எல்லா இடத்துலையுமே வந்து துணி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ நான் வந்து ப்ளவுஸை வச்சுட்டேன். இதை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு கழுத்து தான் நான் வந்து மார்க் பண்ணுறேன். கழுத்து இருக்கிற ஷேப்லேயே நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஷோல்டர் கிட்ட நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஷோல்டர் பார்த்தீங்க அப்படின்னா ரெடி அளவு, எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நீளமாக கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதை கொஞ்சமாக நகர்த்தி மேலே ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு கீழே இந்த பட்டியிலேருந்து ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு தள்ளி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு சுகுராக இருக்குது இந்த இடம். அடுத்தது அதே மாதிரியே வந்து இந்த சைடில் ஒரு 1/4 இன்ச் வந்து இந்த ஷோல்டரை வந்து தள்ளிக்கிறோம். தள்ளிட்டு மேலேயும் வந்து ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துலையும் வந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளி வந்து மார்க் பண்ணிக்கிறேன் நான். இப்போ இந்த இடத்துலையும் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறோம். வச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம்கோல் கிட்ட அதுலேயே நம்ம பேக்கில் எப்படி பிடிச்சோமோ அதே மாதிரி தான் இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக 2 மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இப்படி கீழே வரும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல வந்து ஒரு டாட் பிடிக்கிறது இருக்குது. அதனால் அதுக்கும் சேர்த்தி நம்ம வந்து கீழே வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு வந்து பட்டிக்கு கீழே இருந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. அடுத்தது இப்போ நம்ம ஆம்கோல் வளைவு வந்து எடுத்துடலாம். ஆம்கோல் வளைவு எடுக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் உங்கள் 3 விரலை இந்த மாதிரி 3 இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே திருப்பி திருப்பி விட்டுட்டு உங்களோட விரல் எந்தெந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை வந்து மார்க் பண்ணிட்டேன். இதை நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணதில் இன்னும் ஒரே ஒரு அளவு தான் வந்து பாக்கி இருக்குது. அதுக்கு இந்த டாட் இருக்குது இல்லைங்களா, இந்த டாட்டு, அந்த டாட்டை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கரெக்டாக இந்த ஷோல்டரில் சென்டராக வச்சுக்கோங்க. சென்டராக வச்சுட்டு அதே மாதிரியே மேலேருந்து ஷோல்டரில் சென்டராக வச்சுருங்க. இந்த அளவு எந்த இடத்துல வருதோ அந்த இடம் வரையுமே நீங்கள் வந்து கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. சென்டராக வச்சு இந்த மாதிரி பாருங்க, நான் வைக்கிற மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த கீழே வரும்போது ஒரு பெண்டு மாதிரி வந்து வரும். அதே மாதிரியே வந்து நீங்களும் பெண்ட் மாதிரி வச்சு இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து இது கரெக்டாக வந்ததுனால இதை வந்து இப்படி நேராக எடுத்து எடுத்து வைக்க ட்ரை பண்ணாதீங்க, இதே மாதிரியே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த 3 டாட்டையும் ஒன்றா இணைச்சிடலாம். பாருங்க, இணைச்சாச்சு. இப்போ இதுதான் முன்பாகத்துக்கான அளவு. இதை வந்து நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். சப்போஸ் இதில் உங்களுக்கு ஏதாவது வந்து சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கோணையாக வரைஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்கேல் வச்சு கரெக்டாக வந்து போட்டுக்கலாம். நெக் போர்ஷன் உங்களுக்கு கரெக்டாக வரல அப்படின்னாலும் வந்து இது பண்ணிக்கலாம். இதில் எல்லாமே கச்சிதமாக கரெக்டாக இருக்குது. நான் வந்து இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை நம்ம கரெக்டாக பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கிராஸ் கரெக்டாக எடுக்கும்போது தான் கஸ்டமர் வந்து கொஞ்சம் பாடியாக இருக்கிறவங்கெல்லாம் போட்டாலும் அவங்களுக்கு நல்ல ஒரு இது கொடுக்கும். அது வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் எப்படி வரைஞ்சேனோ அதே மாதிரியே வந்து எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து வச்சு நம்ம செக் பண்ணிடலாம் இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு. மீதி இன்னும் நம்ம கொக்கி பீஸ், we piece, அடுத்தது வந்து பட்டி, இதெல்லாம் தான் வந்து எடுக்க வேண்டியது இருக்குது. இது உங்கள்கிட்ட இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால வந்து இது வந்து ரொம்ப லென்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா வந்து ப்ளவுஸ் கட்டிங்லாம் ரொம்ப ஈஸி, சீக்கிரமாக பண்ணிடலாம்.
இப்போ பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் நான் இந்த மாதிரி ஒன்றா வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ இதில் நமக்கு என்னென்ன மிஸ்டேக்ஸ் அப்படின்னு வந்து தெரிஞ்சிடும். பாருங்கள், இந்த ஷோல்டர் வந்து ஃபஸ்ட்டு கரெக்டாக நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அடுத்தது இந்த நெக் போர்ஷன் பாருங்கள், இந்த நெக்கும் இந்த நெக்கும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அடுத்தது இந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு தான் வந்து நமக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் வந்து வருது. பாருங்க, இது எங்கே இருக்குது, இது எங்கே இருக்குது அப்படின்னு இது வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் வந்து வர மாதிரி இருக்குது. இப்போ ஆனால் வந்து நம்ம இதில் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பேக் வந்து ஆல்ரெடி இவ்வளோதான் இருக்குது. ஆனால் ஃப்ரண்ட் வந்து நம்ம ஃப்ரண்ட்டை தான் கம்மி பண்ணி ஆகணும். இப்போ இந்த ஃப்ரண்ட்டை நம்ம வந்து இதே ஷேப்புக்கு கொண்டு வரணும். நம்ம எப்படி வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து எப்படி கஸ்டமர் கொடுத்துருந்தாலுமே வந்து இல்லை ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாலுமே நம்ம வந்து கட்டிங் போடும்போது அதை எல்லாமே நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயமே வந்து கிடையாது. இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் ஈவன் பண்ணி இதை ஃபஸ்ட்டு நான் வந்து வெட்டிக்கிறேன். பாருங்க, லைட்டாக நம்ம வந்து குடஞ்சி வெட்டினாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்க, ஷோல்டர் ப்ளஸ் இந்த சைடு அப்புறம் இந்த சைடு ஆம்கோல் கிட்ட வர்ற சைடு இது எல்லாமே வந்து சேம் ஒரே அளவு. இந்த இடத்துலயே நமக்கு வந்து லைட்டாக குடஞ்சி வெட்டி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் நம்ம வந்து குடஞ்சி வெட்டிக்கலாம். ஆனால் இதுவே வந்து கஸ்டமருக்கு சரியாக இருக்கும். அடுத்தது நம்ம வந்து இது பார்த்துடலாம். இதில் ஏதாவது இன்னும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தது அப்படின்னாலும் மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்தது நம்ம கொக்கி பீஸ் we பீஸ்க்கு தான் வந்து கட் பண்ண பட்டி வந்து கட் பண்ணிடலாம். பட்டி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே கொக்கி பீஸ் we piece வந்து கட் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அளவு ப்ளவுஸ் வச்சுக்கோங்க. அளவு ப்ளவுஸில் கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு இந்த ப்ளவுஸ் எவ்வளோ லென்த்தியாக இருக்குது, நமக்கு எவ்வளோ இன்னும் துணி வந்து தேவைப்படுது. இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரையும் வந்து முடியுது. அப்போ நம்ம இன்னுமே எக்ஸ்ட்ராவாக ஜாயின் போடுற மாதிரி தான் இருக்குது. இதில் பார்க்கலாம், இதுலேயும் வந்து அதே மாதிரி தான் இருக்குது ஜாயின் போடுற மாதிரி. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த இதை கொஞ்சம் ஸ்ட்ரைட் பண்ணி கட் பண்ணிவிட்டு இந்த சைடில் எப்படி இருந்தாலுமே கொஞ்சம் ஜாயின் போட்டு தான் தைக்கணும். அதனால வந்து ஜாயின் போட்டுக்கலாம். இப்போ இதோட அளவு மட்டும் நம்ம வந்து மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே நாளையுமே வந்து ஒரே ஈவனாக வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, அதனால நான் வந்து சரியாக கட் பண்ணிக்கிறேன். பாருங்க, இது வந்து ரெடி அளவு.
இந்த இடத்துல வர்றது இந்த மார்க் வருது இல்லைங்களா, பிசுறு வர இடத்துல நான் வந்து இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரியே இந்த சைட்லேயும் வந்து பிசுறு வர இடத்துல நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து ஜாயின் பண்ண வேண்டிய ஒர்க்குமே இருக்குது. அதனால் இந்த சைடு வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். இன்னும் கொஞ்சம் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம இந்த பீஸ் கூட வச்சு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், எக்ஸ்ட்ராவாக போடுறதுக்கு. அடுத்தது கொக்கி பீஸ் we piece பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த இடத்துல எவ்வளோ வருதோ அந்த லென்த்து தான் வந்து வச்சு கட் பண்ணுவேன். இந்த நமக்கு இதுக்கிட்ட வருது இல்லைங்களா, நெக்கு கட் பண்ணுறோம் இல்லைங்களா, பேக் நெக்கு, அந்த பேக் நெக் கட் பண்ணுற இடத்துல எவ்வளோ இருக்குதோ அதை வந்து நான் எடுத்துக்குவேன். இவ்வளோ தான் அப்படின்ட்டு அதுக்கு வந்து அளவு மார்க் பண்ணியெல்லாம் வந்து ஒன்றும் கட் பண்ணுறது கிடையாது. அடுத்து நம்ம வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஒர்க் வந்து முடிஞ்சுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸி தான் blouse cutting method அப்படிங்கிறது. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.